போயிட்டு வா.
உன் வாயால சொல்லி அனுப்பிச்சு விடுற. அந்த இடத்துல இருக்க மாட்டீல.
அந்த இடத்துல இருக்க முடியல.
என்ன
எந்த ஒரு பாதிப்பு இல்லாத இந்த கருப்பசாமி நான் நின்று காப்பாத்துறேன். போயிட்டு வா.
சரி சாமி, அந்த இடத்துல இருக்க முடியல, விற்றுட்டு போகலாமா அப்படின்னுட்டு இருக்குது சாமி.
நீ எதையும் விற்காத.
இருக்கலாமா வேண்டாமா?
ஆமாம் சாமி, இருக்கலாமா.
இந்தா ஈசான மூளை பக்கம் குழியை நோண்டி வை.
சரி சாமி.
ஈசான மூளை பக்கம் குழியை நோண்டி வை. எந்த ஒரு பாதிப்பு இல்லாத இந்த கருப்பசாமி காப்பாற்றுறேன். போயிட்டு வா. விளக்கத்தை சொல்லியா? சரி. அதே மாதிரி கருப்பசாமி கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கணும். சேலம்பா கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறீங்களா? அதே மாதிரி நீயும் கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறியாப்பா? இல்லைப்பா. உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன் தாயே, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னோட தொழில் ஆராய்ஞ்சேன். இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு தேவையில்ல, நீ எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு விரட்டி விட்டுருக்கோம். அதே மாதிரி வாக்குவாதமும் கணவன் மனைவிக்குள்ளே வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் தேவையில்லாத கருப்பசாமி கொஞ்சம் போக்குவரத்துலையும் கொஞ்சம் உளுந்துருக்கிறாரு. இருந்தாலும் ஏழரை சனி நடக்குது ரெண்டு பேர்த்துக்கும். அதனால கருப்பசாமி இன்னைக்கு நம்ம மன உடைச்சல் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க. அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு கொஞ்சம் உடல் நல்லா பாதிப்பு. என்னதையே உடல் நல்லா பாதிப்பு இருந்தாலும் கருப்பசாமி நீ இல்லைனாலும் பரவாயில்ல, நான் இன்னொரு மனைவி கட்டிக்கிறேங்கிற வார்த்தையும் வந்திருக்கணும். அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு கணவன் மனைவி ஒன்றுபடுத்தி வச்சிடறேன். ஒன்றுபடுத்தி வச்சா என்ன பண்ணுவீங்க?
என் பிள்ளைங்களும் அவங்களோட தான் சாமி இருக்குது.
நான் தான் சேர்த்தி வச்சிடுறேன். என்ன பண்ற?
அவங்க ரெண்டுத்துக்கும் அரிசி எடுத்து
நீ ரெண்டு ஷிப்பு வாங்க கூட உன்னால காசு இல்லை, முடியாது இன்னைக்கு சூழ்நிலைக்கு. பார்க்குறவங்க நீ அப்படி பெரிய வசதியான ஆளுன்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு உன் குடும்பத்தில் சூழ்நிலையை பார்த்தா இன்னைக்கு என் கட்டுமனைக்கு வந்தாலும் கடனை வாங்கிட்டு தான் வந்துருக்கேன்.
ஆமா,
இந்த மாதிரி இருக்குது. அதனால கருப்பசாமி நீ எனக்கு ஒரு ஏழு மாலை கழுத்துக்கு வாங்கி போட்டுறியா?
வாங்கி போட்டு சத்தியமா.
சத்தியம் பண்ணு. அதே மாதிரி மாலை வர கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னொரு தொண்ணூத்தாறு நாளில் கணவன் மனைவி ஒன்றுபடுத்தி வச்சிடறேன். இது சத்தியம்.
சாமி, வீடு ஒன்று புது வீடு கட்டணும் சாமி. அது லோனே கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு
நான் தான் சொல்றேன், சேர்த்தனா தானே கடனை கட்ட முடியும். போ, நான் சேர்த்து வச்சிடறேன். உன்னுடைய குடும்பத்தை பார்த்தம்பா, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழிலை ஆராய்ஞ்சேன். இருந்தாலும் கருப்பசாமி தேவையில்லாத ஒரு கெட்ட சொல் இல்லை வந்துருக்குது ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே, ஒரு பங்கு சொல் ஆயிருக்கணுமே. அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு என் இஷ்டம், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படிங்கிற சூழ்நிலையும் இருக்குது. அதனால கருப்பசாமி எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற ஸ்தானமும் வந்திருக்குது. யாரு சொன்னது அப்படியே? வைப்பு. இருந்தாலும் கருப்பசாமி நீ இப்படியே இருந்துக்க, நானும் இப்படியே இருந்துக்கிறேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால கருப்பசாமி எத்தனையோ ராவு போல் அப்படின்னு பார்த்தாலும் கஷ்டப்பட்டு இன்னைக்கு சம்பாரிச்சு போட்ட. இன்னைக்கு சூழ்நிலையும் கொஞ்சம் உடல்நல பாதிப்பு இருக்குது உனக்கு. ம் உடல்நல பாதிப்பு இருக்குது.
சாமி
அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு உன் கட்டுமனையிலையும் பார்த்தாலும் இன்னைக்கு ரெண்டு துர்மரணம் இருக்குதே, ரெண்டு பேர் இறந்துருக்குறாங்கப்பா,
அவங்க ஒய்ஃபோட தாய்மாமன்.
ஆயிருக்குது. அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு வந்து இன்னைக்கு நீ உன்னுடைய பேச்சு செல்லுபடி ஆகலை, உன்னுடைய பேச்சை நீ பேசாத எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற சூழ்நிலையில இருக்குது. இருந்தாலும் கருப்பசாமி தேவையில்லாத ஒரு அவமான சொல்லும் வந்திருக்குதே, அவமான சொல்லும் வந்திருக்குது. அதனால எதை வாழ்க்கை இது வரைக்கும் வாழ்ந்துச்சு, இன்னும் கொஞ்ச காலம்தான் அப்படின்னு நினச்சி நீ போ போட்டோம் எதோ இருக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. அதே மாதிரி அவங்களும் அதை ஆகாதுங்கிறாங்க. இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு ஏழுமலையானுக்கு பத்து பத்து ரூபா சேர்த்து வச்சிருந்து அந்த காணிக்கை சேரலையே,
போகல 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 சாமி.
ஏன் ஏன் போல
போகல, அவ வரமாட்டேங்குது. ஊருக்கு விட்டுட்டு வரமாட்டேங்குது.
நீ அதை எடுத்து போயிட்டு வா. அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு நான் ஒன்றுபடுத்தி வச்சுறேன். இருந்தாலும் இன்னைக்கு பார்த்தாலும் மூணு ஏழ்ரை பாலகனுக்கும் இருக்கணுமே, ஏழ்ரை
ஆமாம், சின்ன பையன்.
ஏழ்ரை. அதே மாதிரி இன்னைக்கு பிரிஞ்சு இருக்கணும் இல்லையா, நான் சாவிட்டா நீ சாவிட்டாங்கிற சூழ்நிலையும் கயிறு எடுத்துருக்கணும்.
இன்னும் ரெண்டு பேரும் பிரிஞ்சுதான்.
அதான் சொல்கிறேன், நீ சாவிட்டா நான் சாவிட்டா அப்படிங்கிற சூழ்நிலையும் இருக்குது. அதனால இப்போ பிரிஞ்சு இருக்கிறதுனால எந்த ஒரு உயிர் சேதமும் இல்லைப்பா. நல்லபடியாக வழிவகுத்து கொடுத்துறேன், கணவன் மனைவி ஒன்றுபடுத்தி வச்சுறேன். இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு தாரம் அப்படின்னு பார்த்தாலும் நீ ஒன்று மனசில் நினச்சி இருக்கணும், ஒன்று பழைய இருக்கணுமே. அதை தேவையில்லாத அதை யாருக்கிட்டேயோ சொல்லி எங்கெங்கேயோ சொல்லி இன்னைக்கு அதுவும் ஒரு பேச்சும் வருது. அதனால கொஞ்சம்லாம் வாக்குவாதம். அதே மாதிரி ராகு கேதும் நடக்குது, தேவையில்லாத எலும்பு முறிவு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரணும்.
ம்
வந்துச்சா இந்த மாதிரி இருக்குது. அதனால கருப்பசாமி சித்தலி பண்ணிடுறேன், எந்த ஒரு பாதிப்பு இல்லாத கணவன் மனைவியும் ஒன்றுபடுத்திடுறேன். ஒன்றுபடுத்தினா என்ன பண்ணுவப்பா?
இந்த கோயிலுக்கு வந்து ரெண்டு கடை அன்னதானம் பண்ணுவோம்.
ரெண்டு இடம் அன்னதானம் பண்ணிடுறேன்.
ரெண்டு ரெண்டு கடை
அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னொரு ஏழு மாதத்துல ஒன்றுபடுத்தி வச்சிடறேன். இருந்தாலும் கருப்பசாமி இன்னொரு அறுபத்தி ரெண்டு நாளில் ஃபோன் பேசுகிற அளவுக்கு வழிவகுத்து கொடுத்துறேன். வழிவகுத்து கொடுத்துறேன். ரெண்டு கடை வெட்டிடுறியா?
ரெண்டு கடை
சத்தியம். அதே மாதிரி கருப்பசாமி இன்னும் ஒரு ஏழு மாதத்துல குடும்பத்தை ஒன்றுபடுத்தி வச்சிடறேன். இது சத்தியம், போயிட்டு வா. அதே மாதிரி கருப்பசாமி நீ கோயில் குளம்னு சொல்லி நீ நம்ம ஆர்வத்துல இருக்கிற, அதை கொஞ்சம் குறைச்சிக்கப்பா,
சாமி கருப்பு சாமிக்கு அருவா.
கொஞ்சம் குறைச்சிக்கோ. நீ எனக்கு அருவா பிடிச்சாலும் உன் மனைவிக்கு பிடிக்கல, சொல்றது புரியுதா இல்லையா? பிடிக்கல. நீ பொழுதுக்கு சாமி சாமிங்கிற ஸ்தானத்துக்கு போயிட்டு இருக்கிறேன்னு சொல்லி கொஞ்சம்லாம் பல துன்பங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. அதை நீ மாற்றிக்க. வாப்பா.
விளக்கத்தை சொல்லியா? சரி. மகடஞ்சாவடி எங்கப்பா என் பாட்டில்?
மகுடஞ்சாவடி. மகுடஞ்சாவடி. மகுடஞ்சாவடி.
கருப்பசாமி ஒன்று,
ஆ, மகுடஞ்சாவடி.
கருப்பசாமி ரெண்டு, கருப்பசாமி மூணு. நாமக்கல்.
நாமக்கல்ல. ஏன் நாமக்கல்ல இருந்து? நாமக்கல், நாமக்கல்ல இருந்து வந்துருக்கிறீங்களா? நாமக்கல்.
சரி. ராசிபுரம்பா.
ராசிபுரம். ராசிபுரம் எத்தனை பேர் இருந்தாலும் வாங்க ராசிபுரம்.
ராசிபுரமா? நீங்களும் ராசிபுரமா? கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கணும்.
குடியா பையன் குடியான்னு சொல்லி கொடுத்துட்டு பையன் பொண்டாட்டி வேற.
ம், அதை தான் சொல்கிறேன். நெல்லுப்பா, நீயும் நெல்லுப்பா. அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன், உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழிலை ஆராய்ஞ்சேன். கருப்பசாமி இன்னைக்கு விட்ட குறை தொட்ட குறை, இன்னைக்கு தேவையில்ல கீரியும் பாம்பு. யாரு? தம்பியா?
அண்ணன்.
அண்ணன். இன்னைக்கு பிரச்சனையா இருக்குது. அதனால கருப்பசாமி இன்னைக்கு அவன் செத்துடலான்னு கூட போயிருக்கணும். ஆமாண்ணா ஆமான்னு சொல்லு, இல்லைன்னா பொய்ன்னு சொல்லு.
ஆமா.
இந்த மாதிரி இருக்குது. அதனால கருப்பசாமி இன்னைக்கு அவங்க கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கட்டும், இல்லையா தேவையில்லாத இன்னைக்கு ஒரு மருந்து குடிக்கலாம் அப்படிங்கிற சூழ்நிலையில
அஞ்சு வருஷமா பிரிஞ்சுதாங்க இருக்குது. அம்மா வீட்டுல இருக்க விட மாட்டேங்குது போல.
அதான் சொல்கிறேன். இருந்தாலும் இன்னைக்கு அஷ்டம சனி நடந்துட்டு இருக்குது. அதனால அவன் இன்னைக்கு தேவையில்லாத எத்தனையோ ஆவாதவங்களோட கூட கெட்ட பேர் வாங்கியிருக்கணும். இந்த மாதிரி இருக்குது. அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு தித்திலி பண்ணுறேன், அவனும் சொன்ன பேச்சு கேட்கல. அதே மாதிரி எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணும் எனக்கு அப்படியே அப்படி வாழ்க்கையே வேணாம்னு சொல்லி நீங்கிருக்கும்.
பிள்ளைகளை கூட்டிகிட்டே எங்கே இருக்குது? பதினோரு வருஷம் ஆகுது.
இந்த மாதிரி இருக்குது. அதனால கருப்பசாமி அவனை அழைச்சி வாதாய, நான் அவனை தீர்த்து கொடுத்துட்றேன். அவனுக்கு நான் ஒரு சத்தியத்தை வாங்கி நான் அவனுக்கு ஒரு வழியை காட்டுறேன். எந்த ஒரு பாதிப்புலாம் வலுவத்து கொடுத்தேன். இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு சந்திரன் அப்படிங்கிறது யாரு?
சந்திராங்க.
வந்துடுறாங்களா?
சந்திரன்
சந்திரன்.
டிரைவராக இருக்கணுமே.
இல்லை.
அதனால் கருப்பசாமி இன்னைக்கு கொஞ்சம் பிரச்சனை. அதனால் அவனும் வந்து நல்ல புத்தி இல்லை. இருந்தாலும் கீழே விழுந்து இன்னைக்கு கை கால் எலும்பு கூட முறிவாயிருக்கணும்.
அப்படி இல்லை சாமி.
அதனால் கருப்பசாமி இன்னைக்கு அவனுக்கு ராகு கேது பிரச்சனையும் ஆகிட்டு இருக்கு. அதனால் நான் தித்தில பண்ணுறேன். எந்த ஒரு பாதிப்புலாம் வலுவத்து கொடுத்து கருப்பசாமி துணையாக இருந்து காப்பாற்றுறேன்.
சொத்து ஏமாத்தி இருக்கிறாங்க சாமி.
ஆ
சொத்து எங்கள் தாத்தாவோட சொத்து எங்களுக்கு எங்கள் சித்தப்பா ஏமாத்திட்டு எல்லாம் வாங்கிட்டாங்க.
ம்
அது ஏதோ கொஞ்சம் பிரச்சனையாக கேஸ் போட்டு
நான் இந்த பிரச்சனையில் அவன் உங்களுக்கு சாதகமாக நிற்காத எப்படி? அவன் தான் அப்பப்போ குடிச்சிட்டு உளுந்துட்டு இருக்கிறானே.
அப்படிதான் எதிரி எங்களெல்லாம் எதிரியா போகுது. பெத்த தாய் தங்கச்சி எல்லாத்தையும் எதிரியா
அதான் சொல்கிறேன், அவனுக்கு ஒரு நல்ல வழியை புத்தி கொடுக்குறேன்.
ஆ, புத்தி அது அது ஒன்றும் பேர் அது கொடுத்தாதான் நல்லா.
அதுக்கு மேலே நல்ல புத்தி கொடுத்துட்றேன். புத்தி கொடுத்து புத்தி கொடுத்துட்றேன். நல்ல முன்னேற்றத்தை கொடுத்து அவனை ஒரு ஸ்டெடி பண்ணால் தான் இந்த சொத்து பிரச்சனையை நான் முடிச்சு கொடுக்க முடியும். அவன் இல்லாத நீங்கள் எதுவும் பண்ணவும் முடியாது.
அப்படிதான்
இந்த மாதிரி இருக்குது. அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு தித்திலி பண்ணி எந்த ஒரு பாதிப்பு இல்லாத கணவன் மனைவி ஒன்றுபடுத்தி வச்சுறேன். உன்னுடைய மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லாத வலுவத்தை கொடுத்து அவங்க எனக்கு மீட்டு கொடுத்துறேன். என்ன நான் வலியுறுத்தி கொடுக்குறேன்.
அதான் வந்து நான் திருத்தி விட்டுறேன்னு சொல்லிட்டு
அவனை இங்கே என் கட்டுமனைக்கு அழைச்சி வா, நான் அவனை ஃபஸ்ட்டு திருத்தி கொடுக்குறேன். அதுக்கு மேலே அவங்களுக்கு அவனுக்கு நல்லா புத்தி கொடுத்துட்றேன். அதுக்கு மேலே அவனுக்கு குடும்பம் புத்தின்னு அவனுக்கு ஞாபகமே இல்லை. இந்த மாதிரி இருக்கிறான்.
அப்படிதான் அப்படிதான் சார்.
இருந்தாலும் கருப்பசாமி நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
பேச்சு வார்த்தை அப்படி அம்மாவுக்கு படுக்க விட மாட்டேங்குது சாமி.
அதான் சொல்கிறேன் தாயே, நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
சரி.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன் தாயே, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் ஆராய்ஞ்சேன். இதுக்கு மேலே எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, எந்த ஒரு தொழில் பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு ஃபோன் போட்டியப்பா மனைவி,
நேற்று எதுக்கு சாமி எங்களை இந்த தொந்தரவெல்லாம் பண்ணாங்க? நாங்கள் வந்து பேசுகிற அளவுக்கு என்ன பண்ண, நான் என்ன பண்ணேன்?
நீ எதுவும் பண்ணல தாயே.
அப்போ எப்படி என்னை வந்து பேசுறேன்?
யாரே என்னவோ வேசிட்டு போகிறாங்க.
நான் நான் எதுவுமே சொல்லாத போது எப்படி வந்து நம்ம என்ன ஏசலாம், என்ன அப்படி பேசுறாங்க?
யார் ஏசினாலும் தாயே உப்பை தின்னவன் தண்ணி குடிக்கிறான். அவங்களுக்கே உங்ககிட்ட வம்பு வழக்கு வந்தால் அவனுக்கு டைமு கெட்டு போச்சு, நீ நினச்சிக்கோ. அதனால் நைட்டு இன்னைக்கு பார்த்தாலும் என்ன நினச்ச அழுத, எப்போ விடியும் நான் என் குறைய வந்து அங்கே தீக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அழுத. அதே மாதிரி உன்னை ஏசுறவங்க அவங்க உப்பை தின்னவன் தண்ணி குடிக்கணும். யார் ஏசினாலும் உனக்கு நான் துணையாக இருக்கிறேன் தாயே. உனக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத, எந்த ஒரு பங்கச்சொல்லும் இல்லாத அந்த கருப்பசாமி நான் உனக்கு கூட துணையாக இருக்கிறேன் தாயே.
நான் சொன்னது தப்புன்னு வந்து என்ன திட்டிட்டு எனக்கு அது நான் என்ன தப்பு செஞ்சேன்
நீ எதுவும் செய்யலை, கொஞ்சம் பொறுமையா இரு, பொறுத்துரு. இன்னைக்கு தலகால தெரியாத இருக்கிறாங்க, அதனால கொஞ்சம் பொறுத்துருதாயே. இன்னைக்கு தேவையில்லாத உனக்கு ஏசிட்டு தான் இருக்கிறாங்க, கொஞ்சம் பொறுமையா இரு. நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். என்னை அழைச்ச குரலுக்கு நான் ஓடி ஓடி வரேன். அதே மாதிரி நீ கேட்ட கேள்விக்கும் நான் பதில் சொல்ல வைக்கிறேன். கொஞ்சம் பொறுமையா இரு.
பையனுக்கு நல்ல புத்தி கொடுத்து நான் அவனை ஒரு தப்பு பண்றேன்.
நான் அவருக்கு நல்ல புத்தி, என் கட்டுமனைக்கு எப்போ வந்தா அப்படியே நான் நல்ல புத்தி வலியுறுத்தி கொடுத்துட்டேன். இருந்தாலும் இப்போ எப்படிப்பா இருக்குது உடம்பு? இப்போ நல்லா இருக்குது. இதுக்கு முன்ன கொஞ்சம் எப்படியோ இருந்தது. அதனால் கருப்பசாமி உத்தரவிட்டு எந்த ஒரு பாதிப்பு இல்லாத நான் காப்பாற்றிடுறேன். எந்த ஒரு உடல்நல பிரச்சனை இல்லாத நான் திருத்தலி பண்ணி கொடுத்துட்றேன். அது
சரி சாமி, என்னைக்கு போய் அவன் பொழைக்க?
அதே மாதிரி கருப்பசாமி சித்திரை மாதத்துக்கு மேலே போகலாம். நீ போ, நல்லபடியாக போய் நீ கூப்பிடு, வருவாங்க. நீயும் விளக்கமாக கரெக்டாக சொல்லணும். நான் இதுக்கு மேலே நல்லபடியாக இருக்கிறேன், எந்த ஒரு தப்பு தண்டா பண்ணாத, நான் எந்த ஒரு பழக்கமும் இல்லாத இருக்கிறேன்னு நீ பேசு. நீ நாலு பேர்த்துக்கிட்ட பஞ்சாயத்துக்காரர்கிட்ட சொல்லி நீ சொல்லு, சரி பண்ணிடு. வேற என்ன தாய் கேட்குறீங்க?
எனக்கு இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா பொழைச்சாங்கன்னு எனக்கு அதே போதும். எனக்கு வேற என்ன சொத்து சுகம் எனக்கு எனக்கு தேவை? எனக்கு இருக்கிறதே போதும்.
நான் பொழைக்க வைக்கிறேன் தாய், நான் இருக்கிறேன், நான் உறுதுணையாக இருக்கிறேன், நான் ஒன்றுபடுத்தி வச்சேன்.
இவங்க நல்லபடியா இருந்தாங்க போதும்.
போன வாரம் போகும்போது நான் அடிக்கவே இல்லை சார் காலேஜ்.
ம்
எல்லாம் அடிச்சேன்னு சொல்லிட்டாங்க.
எவன் சொன்னாலும் உன்னை யார் என்ன ஒரு இது சொன்னாலும் இந்த கருப்புசாமி நான் காக்கிறேன்.
இல்லை, நான் அடிக்கவே இல்லை, நான் சும்மா தான் பேசுனேன்.
நீ பேசியிருந்தாலும் தேவையில்லாத தொட்டதுக்கு ஒரு சாக்கு அதை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு பார்த்தாலும் உன் பொறப்புல தானே பொண்ணு கட்டிருக்கணும். ஆமாம், இன்னைக்கு அவங்க வேண்டாங்கிற கொடுமைக்கு இந்த மாதிரி உன்னை ஏசிட்டு இருக்கிறாங்க. அந்த பொறப்புக்கு நல்லா புத்தி கொடுத்துட்றேன். ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாலும் இன்னைக்கு யாரோ ஒருத்தர் இருக்கக்கூடாது. அந்த சூழ்நிலை இருந்ததை நான் உயிரை காப்பாற்றி கொடுத்துறேன். ஒன்றும் படுத்தி வச்சேன். கொஞ்சம் பொறுமையாக இரு.
ஒரு பெருசா இருந்தா எப்படி கேட்கறாங்க எங்க குடும்பத்துல வாரி ஏதாவது போர்க்கையில ஒரு நல்லது
அதுதான் சொல்கிறேன். முன்னோர்கள் இதில் பெண் சாப்பு இருந்து அதை வந்து நிவர்த்தனை பண்ணலை.
பண்ணவே
அதனால் அது கொஞ்சம் கருப்பு சுற்றி இருக்குது. அதை நான் வலியுறுத்தி கொடுத்துட்றேன். நான் இப்போ தான் கட்டுமணி ஆராய்ஞ்சிட்டு இருக்கிறேன். நான் வலியுறுத்தி கொடுத்தேன்.
பெயிண்டிங் ஒர்க் பண்ண போட்டு
விளக்கத்தை சொல்லியா? சரி, அதே மாதிரி கருப்பசாமி அதை அமைச்சு கொடுத்துறம்பா. அமைச்சு கொடுத்துட்டா என்ன பண்ணுவீங்க?
அன்னதானம் பண்ணிட்டு ஒரு அஞ்சு மூட்டை அரிசி
என்ன அன்னதானம் பண்ணீங்க? அஞ்சு மூட்டையா அஞ்சு சிப்பமா?
அஞ்சு சிப்பு.
அஞ்சு சிப்பம்.
ஆ, நான் விளக்கமாக கேட்டுக்கிறேன்.
இருபத்தஞ்சு கிலோ சுப்பா அஞ்சு.
அதே மாதிரி கருப்பசாமி என் மக்களுக்கும் ஒரு கிடா வெட்டி அன்னதானம் பண்ணிடுறியா?
ஆ பண்ணிடுறேன்.
ஆ பண்ணுங்க. அதே மாதிரி கருப்பசாமி உத்தரவிட்டு எந்த ஒரு பாதிப்பு இல்லாத உனக்கு அந்த கான்ட்ராக்ட் அமைச்சு கொடுத்துறேன். இது சத்தியம். போயிட்டு வாங்க,
நல்லபடியாக ஒர்க் முடிச்சு.
நான் முடிச்சு கொடுக்குறேன்பா. அதே மாதிரி தொழில் அப்படின்னு ஆரம்பித்தாலும் என்னுடைய பேரில் தான் ஆரம்பிப்போம். என்ன பேரில் ஆரம்பிப்பா?
ஏற்கனவே பேரம் பேர் பண்ணிட்டு இருந்தாப்ல சாமி.
இல்லை, ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார்.
அந்த பெயிண்ட் கான்டாக்ட் எடுக்கணும்.
நீ எடு எடு, என்னுடைய பேரில் புதுசாக என் பேரில் போடு.
ஓ, சரி.
உனக்கு எந்த ஒரு நஷ்டமும் கஷ்டம் இல்லாத
அந்த மாதிரி பண்ண முடியாது சாமி. உங்களை வேணா நம்ம மனசுல நினைச்சுக்கிட்டு வேணா பண்ணலாம்.
நினச்சி நீ ஆரம்பி, நான் துணையாக இருக்கிறேன்.
பண்ணிக்கலாம். ஆமா.
ஆ சரி.
விளக்கத்தை சொல்லியா? தாதகாப்பட்டி கேட்,
தாதகாப்பட்டி கேட்டு, தாதகாப்பட்டி கேட்டு,
தாதகாப்பட்டிப்பா.
தாதகாப்பட்டி, தாதகாப்பட்டி கேட்டு,
சரி, கொண்டலாம்பட்டி,
கொல்லாம்பட்டி, கொல்லாம்பட்டி.
கொண்டலாம்பட்டி.
நான் வராங்க சார், வாங்க வாங்க வாங்க.
நீங்க கொண்டலாம்பட்டியா?
ஆமாம் சாமி,
நீங்க கொண்டலாம்பட்டியா?
ஆமாம் சாமி. ரெண்டு பேரும் நாங்கள் புருஷன்.
ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியா? உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன் தாயே, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் ஆராய்ஞ்சேன். கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு பார்த்தாலும் துணி சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணனது யாரு?
நாங்கள் தான் பண்ணோம்.
இன்னைக்கு பார்த்தாலும் அந்த தொழில் இல்லை. அதே மாதிரி எத்தனையோ இடத்துல தொழிலை கொடுத்து காசு வாங்கலை, நிற்கிது. அதனால கருப்பசாமி இன்னைக்கு பார்த்தாலும் எந்த தொழில் செய்யறதுன்னு தெரியல, இருந்தாலும் வயசாக ஆயிடுச்சு, எங்கேயும் அலைய முடியல அப்படின்னு நினைக்கிறீங்க. அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு உன்னுடைய முன்னேற்றம் அப்படின்னு பார்த்தாலும் இன்னைக்கு கம்மி. இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு ஒரு பொன் குழந்தை ஒன்று இறந்துருக்குது உன் கட்டுமனையில்.
அது ஒரு வருஷத்துக்கு முன்னதான்
எப்போ செத்தாலும் யார் அது?
எங்கள் பொண்ணு தான்.
அதை தான் சொல்கிறேன். இருந்தாலும் கருப்பசாமி அது எத்தனையோ உன் சொப்பனத்துலேயும் வந்து சொன்னிச்சு, எடுத்து கும்பிட சொல்லி சொன்னிச்சு, ஏன் செய்யல?
கும்பிட்டுக்கிட்டு தான் சாமி இருக்கிறோம், கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ம் ஒரு பாவாடை சட்டையை வச்சு அது ஒரு சொம்பு தண்ணி எடுத்து வச்சு வழிபாடு பண்ண, உனக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுத்துறோன்னு சொல்லி அதுவும் சொப்பனத்தில் சொன்னது.
ஆ ஆ
இருந்தாலும் கருப்பசாமி இப்போ
சாமி, அந்த பொண்ணு கல்யாணம் வச்சா இறந்துச்சு.
அதைத்தான் சொல்கிறேன்.
ம்.
ஆ இருந்தாலும் அது யார்? உன் பொண்ணா வேற பொண்ணா?
என் பொண்ணு.
உன் பொண்ணு தான்.
ம்.
அது எத்தனையோ சொல்லுது, எத்தனையோ ஆத்மா சாந்தியும் அடையாத உன் கட்டுமனையிலையும் பாத்திரம் மண்டத்தால உருட்டிக்கிட்டு தான் கிடந்தது.
ம்.
இந்த மாதிரி இருந்தது. அதனால் இப்போ தொழில் முன்னேற்றம் அப்படின்னு பார்த்தாலும் கிடையாது. அதனால் கருப்பசாமி தொழில் நல்லபடியாக அமைச்சு கொடுத்துட்றேன். இன்றைக்கி பார்த்தாலும் இன்றைக்கி எதுவும் பண்ண முடியலையே, தொழில் இல்லையே.
இல்லை சார்.
அதனால் ஏதோ வயசான காலமாக இருக்குது, எங்களுக்கு செலவுக்கு மாத்திரை மருந்துக்காச்சும் ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு பார்க்குறீங்க. இருந்தாலும் சிறு தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறீங்களேப்பா.
ஆமாம், பண்ணிட்டு தான் சாமி.
ம் நல்ல தொழில் முன்னேற்றத்தை கொடுத்துட்றேன்.
ம்.
வேறு என்ன கேட்குற?
அதான் சாமி, இந்த பத்திரம் ரெண்டும் கூட போன வருஷமே நீங்கள் வாங்கி தந்துடுறேன்னு சொன்னீங்க சாமி. இன்னும் வாங்கியே கொடுக்கல சாமி.
போன வருஷம்னா என் கட்டுமனைக்கு எப்போ வந்த?
போன வருஷம் வந்து சாமி.
எங்கே? இங்கேயா?
ஆ, இங்கே தான் வந்தேன்.
ஆ ஆ
உனக்கு நான் ரெண்டையும் வாங்கி கொடுத்துட்டா என்ன செய்கிற அப்படின்னேன்.
ம்
நீ எனக்கு குவாட்டர் வாங்கி கொடுன்னு கேட்ட சாமி.
ம் அதுக்கப்புறம் நீ வந்தியா?
நீ வரல சாமி.
ஏன் வரல?
நான் வரல போனேன். நான் நீங்கள் வந்து கேட்டு போனேன்னா எங்கே அங்கே ஒரு சம்பவம் நடந்துருச்சு சாமி.
என்ன நடந்துச்சு?
எங்கள் பொண்ணு ஒன்று ஓடி போச்சு.
ம்
அந்த கோவத்திலே நான் இருந்துக்கிட்டேன். நீ போய் நான் போ போ வந்து வந்தேன் இல்லை, நீ இந்த மாதிரி போவோம் உஷாராக இருன்னு என்கிட்ட அந்த கருப்புசாமி சொல்லிச்சா?
ம் அது
சொல்லவே இல்லை. நான் அதை ஏன் போகணும்னு இருந்துக்கிட்டேன் சாமி.
ஆ இருந்தாலும் கருப்பசாமி நான் எதை சொ அதை சொல்லி கடைசியாக சாமி இப்படி சொல்லி பிடிச்சின்னு அது ஒருத்தர் ஏசுகிறாங்க. ஆ ஆ
எனக்கு முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா நான் அதை நான் சுதாரிச்சேன்ல சாமி.
யார் கேட்குறா? அவன் சாமி வாக்கு சொல்கிறானா இல்லை பொய் சொல்கிறானான்னுக்கிட்டு பாதி பேர் கேட்டுட்டு போகிறாங்க.
அது நான் யாரோ கேட்குறாங்க, நான் நம்புறேன் சாமின்னு.
ஆ ஆ ஆ அதனால் கருப்பசாமி நான் என்னத்த சொல்கிறது? அதனால் கருப்பசாமி கொஞ்சம் முன்னேற்றத்தை கொடுத்துட்றேன். கொஞ்சம் உடல் நல்லா பாதிப்பாக இருக்குது, அதை நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
சாமி
இருந்தாலும் கருப்பசாமி அவரும் கீழே ரெண்டு ரூபாய் கட்டுமனையில் விழுந்துட்டார்.
காலு
விழுந்தியாப்பா?
சாமி, ஞாபகம் இல்லை.
என்னப்பா அது தெரியலங்கிற இந்த மாதிரி இருக்குது.
இல்லை சாமி, கீழே விழுவல, அந்த நரம்பு ரெண்டும் இழுத்து பிடிச்சிக்கிச்சு சாமி, உட்கார முடியல நல்லா.
அதனால் கருப்பசாமியை தித்தொலி பண்ணி கொடுத்துட்றேன். எந்த ஒரு பாதிப்புலாம் வலியுறுத்தி கொடுத்து இந்த மாலை வேறு கருப்பசாமி காப்பாற்றுறேன்.
எனக்கு இந்த பத்திரத்துக்கு ரெண்டுக்கும் என்ன சாமி விடா? அதுதான் நான் போன வருஷம் இருந்து உன்னை கேட்டுக்கிட்டு இருக்கிறேன் சாமி.
போன வருஷம் இப்போ நீ இந்த வருஷம் வந்த இன்னும் அடுத்தது எப்போ எந்த வருஷம் வருவ?
ஆ, வருவேன் நான், வாரம் வாரம் வருவேன்.
ஆ நீ வா.
எத்தனை அந்த கோவத்துல தான் சாமி இருந்துக்கிட்டேன்.
அதே மாதிரி கருப்பசாமி உன் கட்டுமனையிலையும் இன்றைக்கி கொஞ்சம் எல்லாம் தொந்தரவு இருக்குது.
ஆ ஆ
அது உப்பை கலக்கி தெளித்து விட்டு வா. உப்பையும் மஞ்சளையும் கலக்கி தெளித்து விட்டு வா. அதே மாதிரி உன் கட்டுமனையிலையும் இன்றைக்கி உன் குலதெய்வமும் வரலை. இருந்தாலும் தீ பிடிச்சிருக்கணுமே, நெருப்பு பிடிச்சிருக்குதே, துணி இல்லை இந்த மாதிரி சம்மந்தப்பட்டது நெருப்பு பிடிச்சிருக்குது. அதனால் கருப்பசாமி தித்தொலி பண்ணி கொடுத்துட்றேன். தொழில் முன்னேற்றத்தை கொடுத்துட்றேன். உன்னுடைய பத்திரத்தையும் மீட்டு கொடுத்துட்றேன்.
சரி சாமி. சரி, எங்கள் எங்கள் குலதெய்வம் என்ன சார் குலதெய்வம் சாமி?
ம்
வீரமாத்தி அம்மான்னு தான் நாங்கள் கும்பிடுறோம். அது இல்லைன்னு சொல்கிறாங்களே சில பேர், எப்படி சாமி?
விளக்கத்தை சொல்லியா? சரி. ம். புடவைக்காரி வருது தாயே,
இப்போ நம்ம கும் நாங்கள் கும்பிடுற சாமியே வந்து எங்கள் குலதெய்வம் இல்லையா?
புடவைக்காரி வருது.
ஆ ஆ
புடவைக்காரி பக்கத்தில் வந்து பெருமாளும் வருது.
பெருமாளும் கும்பிட்றோம்.
அதான் சொல்கிறேன்.
பொம்பளை சாமி வந்து வீரமாத்தி அம்மாவை தான் நாங்கள் கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
அதை தான் புடவைக்காரிங்கிறது வந்து.
ம் வீரமாத்தி அம்மாவா?
ஆமாம், புடவைக்காரி வருது.
ம்.
வீரமாத்திங்கிறது.